விளையாடுவோமா? இப்ப நீ அம்மா நான் அப்பா, நீ அப்பா நான் அம்மா. அப்படின்னா உங்க அப்பா எனக்கு என்ன வேணும்? மாமா வேணும். அதே மாமா வராரு. ஐயோ நான் போறேன்டா. ஐயோ நீ போகாத, எங்க அப்பா பார்த்தா கொண்டுடுவாரு. அறம் செய்ய விரும்பு ஆறுவது குழம்பு.
அடடடடடா, பையன் என்னமா படிக்கிறான். மகனே, எங்க இன்னொரு கையன் காது கூட படி.
அறம் செய்ய விரும்பு ஆறுவது குழம்பு.
ஆறுவது குழம்பா? என்னடா குழம்பி போயிருக்கிற?
தொந்தரவு பண்ணாப்பா, நான் பரீட்சைக்கு படிக்கிறேன், நீ கடைக்கு போ.
பரீட்சைக்கு படிக்கிறியா? நீ எனக்கு பிறக்க வேண்டிய புள்ளையே இல்ல. பரீட்சை நேரம் தான் போதும், கூட கோபுரம்னு கூட பார்க்காம உட்கார்ந்து படிக்கிறியே. அம்மா எங்க மகனே?
அறம் செய்ய விரும்பு ஆறுவது.
யோ கூட எடுத்துட்டு வாயா, கோழி அடைக்கணும்.
ஏ ஆத்தா கூட கேட்க எந்திரா.
அந்த கூட எடுத்துட்டு போப்பா.
கூட கொண்டா கோழி அடைக்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன்ல.
இந்த பெருச்சாளி பையன் எந்திரிக்க மாட்டேங்கிறானே.
இந்த புடி புடி.
எந்திரா.
நான் இல்ல மாமா, அவன் தான் மாமா கூட்டிட்டு வந்தான். என்ன அது?
இதுவா? இதுதான் உன் மருமக. ஏண்டா உருப்படி வேணும் பார்த்தா இந்த வயசுல நீ உருப்படியா தேடுற? 13 வயசு கூட ஆகல, அதுக்குள்ள 13 விளையாடு.
அப்பனுக்கு பிள்ளை தப்பாம பிறந்திருக்கு, இப்படித்தான் என்னையும் கவுத்துன.
நெல்லு விதைச்சா நெல்லு தாண்டி முளைக்கும், பின்ன கொல்லா முளைக்கும்.
சொரக்க முளைக்கும். இப்படியே விட்டா சரிப்பட்டு வரமாட்டேன், நானே சரிப்பட்டு வரமாட்டேன். எங்க தொடப்பாது? சரியா? என்ன என்ன ஏன் பயப்படுற? எதுக்காக பயப்படுற? ஏன் பயப்படுற?
நீ எதை தூக்குனாலும் எனக்கு பயமா இருக்குடி.
அப்படியே தூக்கிட்டாலும்
சோளம் எப்படி?
10 காசு.
10 காசா? எவனோ கடிச்சிட்டு போட்டிருக்கான், எனக்கு வேண்டாம். நல்லா இருக்கு. ஆமா, பழம் எப்படி?
ரூபாய்க்கு 2.
ரொம்ப சீப்பா சொல்றியே, அடிபட்டதோ?
தொட்டு பாத்துட்டு பேசியா.
கல்லு கணக்கா இருக்கு.
எவ்வளவு போட?
எவ்வளவோ போட,
கணக்கு பண்ணிக்கய்யா.
கணக்கு பண்ணிட்டு தான் இருக்கிறேன்.
என்னய்யா எடுத்ததுக்கெல்லாம் எனக்கு முடக்கா பேசிட்டு இருக்கியா? எந்த ஊரு?
போடி மாரிமுத்து இருப்பா, அதே பஸ்ல நானும் வர்றேன்.
யார பாத்தியா போடிங்கிற?
போடிக்கு பக்கமா வாடி, பஸ் கிடைக்கல லாரியில போவோம்ப்பா.
என்னய்யா போடிங்கிற வாடிங்கிற, உடம்பு எப்படி இருக்கு? ஐயோ யாராவது ஓடியாங்க, வாடி போடிங்கிறானே. ஐயோ ஓடியாங்க ஓடியாங்க.
போடிக்கு பக்கத்துல கிட்ட வாடி, ஊருக்கு அடிக்காதீங்க.
அடியா இது ஒவ்வொன்னு இடி மாதிரியில இருந்துச்சு. போட்ட 500 தெளிஞ்சு போச்சுடா சாமி. அம்மா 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 அம்மா
ஐயோ பகல்ல தான் தொந்தரவுனா ராத்திரியிலையும் தூங்க விட மாட்டேங்கிறானுங்களே.
ஏமா ராபிஜ போல் இருக்குமா?
அம்மா.
அட இருயா, சோறு எடுத்துட்டு வர வேண்டாமாய்யா?
அவன் இன்னும் 4 வீட்டுக்கு போகணுமா?
போயிட்டு வர வேண்டியதானே.
அம்மா
சரியா எடுத்துட்டு வரேன். அப்பா அம்மாடியோ.
அம்மா அம்மா.
இந்தாயா சாத்திரத்தை எடு. தாய பழக்கிற ஊட்டி எவ்வளவு சொல்ற? அடியாவா? என் புருஷன் கூட என் பேரை சொல்லி கூப்பிட்டதில்ல. பிச்சைக்காரன் நீ என் பேரை சொல்லி கூப்பிடுற? எப்படி அந்த விளக்க மாட்டேன்.
அடி வசந்தி, நான் தாண்டி உன் புருஷன் ஹரிச்சந்திரனோட அப்ப.
ஐயா நீயா? என் ராசா!
என்னையா அது? ஏயா ஏயா இந்த கோலம்?
இதுதான் கோலம், பெருங்கோலம், அலங்கோலம். சந்தையில துவைச்சு எடுத்துட்டானுங்க. சாதாரணமா துவைக்கல, சோப் போட்டு நுரக்கிழம்ப துவைச்சிட்டானுங்க. இன்னும் கொஞ்ச நேரம் போயிருந்தா நீ வெள்ள போறையோட தான் இருந்திருப்ப.
அப்படி என்னையா செஞ்ச?
நான் ஒண்ணுமே செய்யலம்மா, பழம் தான் விலை கேட்டேன்.
நீ ஒழுங்கா வேலை கேட்டிருக்க மாட்டியே. சரிவா, உள்ள வாயா, உத்தரம் கொடுக்குறேன்.
இனி இது வேறயா?
வா வாயா.
அம்மா காலை புடி.
ஐயோ, மெதுவா மெதுவா வாயா.
அம்மா,
ஐயோ, கதவுல மோதிராத.
கவுண்டர். என்ன கவுண்டர் என்ன பார்த்தது கால்ரா பாக்குறீங்க? இல்ல வருஷம் பிறந்துச்சான்னு பார்த்தேன். ஏ வருஷத்துக்கு ஒரு முறை தானே நீங்க குளிக்கிறது. இன்னைக்கு பட்டு சட்டை பட்டு வேட்டியோட வந்து நின்னு எனக்கு ஆச்சரியமா போச்சு. உங்களுக்கு பெருமை பத்தாது. மண்டு மண்டு மண்டு. நான் தான் நான் தான் நான் தான். எனக்கு நம்ம சரசுக்கு நாளை கல்யாணம். ஆமா, இவர் பெரிய சார்லஸ், உலகமே திரண்டு வர போகுது. அழகு, நம்ம சரசுன்னு என்கிட்ட சொன்ன மாதிரி நாலு பேர்கிட்ட சொல்லிக்காதீங்க. அப்புறம் தாலி கட்டுற நேரத்துல கியூல வந்து நிப்பானுங்க, நான் நீன்னு. அழகு, என் கல்யாணத்தை நீங்க பார்த்தது இல்லையே? அப்ப நான் பெருக்கலையே. ரொம்ப நல்லதா போச்சு. கூட்டம்னா கூட்டம், உங்க வீட்டு கூட்டம் எங்க வீட்டு கூட்டமா கோ கொள்ளன்னு ஊரே திரண்டு வந்து நின்னுச்சு. கூட்டத்தை என்னால சமாளிக்கவே முடியலம்மா. கல்யாணத்துக்கு மொய் மாத்திரம் விழவே இல்லை.
ஏய்யா இப்படி எல்லாம் போய் சொல்றேன்? நம்ம கல்யாணம் அப்படியா நடந்தது? என்ன கூட்டிட்டு ஓடி போய் தானே தாலி கட்டிட்டேன். அதுவும் இல்லாம தாலிக்கிற வாங்க கூட உன் கையில காசு கிடையாது. இடுப்பு இருக்கிற அருணா கவுத்த தான் என் கழுத்துல கட்டினேன். அது கூட ஞாபகம் இல்லையா?
ஆமா, அதுக்கப்புறம் நான் அருணாக்கீரை கட்டுறது இல்ல. அப்ப எப்படி கோரை கட்டுறீங்க? இப்ப எல்லாம் கட்டுறது இல்லம்மா, ஒட்டிக்கிறேன். ஏண்டி விவசாய கட்டத்தனமா பேசிட்டு இருக்கிற? அழகா அவ சொல்றதெல்லாம் நம்பாதீங்க. நீங்க தைரியமா போங்க, கல்யாணத்துக்கு நான் வர்றேன்.
சரி
கவுண்டர், நாளைக்கு கண்டிப்பா.
கொஞ்சம் நியாய காலம் விடுங்கிறேன்.
இதுவும் சுகமா தான் இருக்கு.
விடு சும்மா விடு விடு.
தினம் ஒரு முறை வந்து தள்ளி விட்டு போயிரு.
என்னையா கவுண்டர்? அட என்ன இந்த ஆம்பளை கொஞ்சம் கூட விவசாயம் இல்லாம பொம்பளை வர்றது கண்ணுக்கு தெரியல? என்னையா கவுண்டர, கடைக்கு சரக்கு வாங்கணும்னு என்கிட்ட பணம் வாங்கிட்டு போனீங்க, கொண்டு வந்து கொடுக்க தெரியலையா?
கடைக்கு சரக்கு வாங்கலாம்னு தான் பணம் வாங்கினேன். ஆனா கடை மார்க் வாங்கவே பத்தல.
எது எப்படியோ எனக்கு தெரியாது, நாளைக்குள்ள என் பணம் வந்து சேரணும்.
நாளைக்குள்ள உங்களுக்கு வருதுமா? நாளைக்கு வருது, வருது போங்க.
நான் வர்றேன்.
மறுபடியும் யாரு?
நாலு புடவை துவைக்க இவ்வளவு நேரம் ஐயா? வீட்டுல அரிசி எல்லாம் ஊற போட்டுக்க எப்பயா வந்து ஆட்டுறது?
அதெல்லாம் பொழுது போறதுக்கு அப்புறம் செய்ய வேண்டிய வேலை. இப்ப என்னடி அவசரம்?
இந்தா வரும்போது ஒரு குடம் தண்ணி தூக்கி வந்துரு.
இவுதானா? இதுக்கு எங்க வீட்டு ஆம்பளை எவ்வளவோ தேவல, எனக்கு கை கால் அமுக்கி விடுறதோட சரி.
கை கால் அமுக்கி விடுறானா? உனக்கு கை எங்க இருக்கு கால் எங்க இருக்குன்னே தெரியல. குத்து மதிப்பா அமுக்குவான் போல் இருக்கு.
ஏண்டா சாம்பார், ஒரு பொண்ணை காதலிக்கணும்னா என்ன தகுதிடா இருக்கணும்?
முக்கியமா அது இருக்கணும்னே. அதான் எதையும் தாங்க இதயம்.
எதுக்குடா?
அண்ணே, ஒரு பொண்ணு கிட்ட பழகும் போது ஒரு நேரத்துல அவன் மேல போட்டு தாவடி படும், அப்ப கிளுகிழுப்பாவே இருக்கும். ஒரு நேரத்துல அவ கால்ல இருக்கிற செருப்பு படும், அப்ப கிருகிருப்பாவே இருக்கும். இதுக்குதான் எதையும் தாங்க இதயம் வேணுங்கிறது.
இதெல்லாம் உனக்கு எப்படா தெரியும்?
எல்லாம் அனுபவம் தான்.
நீ பெரிய ஆள்றா.
அண்ணே, அழகு வரான்.
இப்ப பார் வேடிக்கை. என்ன அழகு சுந்தரா, பால் வாங்கிட்டு வரியா?
ஆமா, பால் வாங்கிட்டு வர்றேன். உன் வாட்ச்ல மணி என்ன ஆகுது? என் வாட்ச் சரியா ஓடல.
மணியா 9. போங்கடா, பொறுக்கி போச்சுங்களா.
அண்ணனை பத்தி இந்த ஊருக்கே தெரியும், நீ வேற சொல்லணுமா?
Excuse me, where is the temple? I mean temple. Amman temple.
சைக்கிளா? மணிக்கு 60 பைசா.
No man, that's the Amman temple.
என்னடா அவ சொல்ற?
பாப்பா, உனக்கு ஒண்ணுமே தெரியாது. அவங்க இந்த சைக்கிள் மாச வாடகை எவ்வளவுன்னு கேக்குறாங்க.
அதான்டா மவன உன்னை நான் படிக்க வச்சது. மாசத்துக்கு 60 ரூபாய்.
You can't understand what I'm telling.
என்னடா மறுபடியும் சொல்றான்?
அது சைக்கிள் ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குமான்னு கேக்குறாரு.
நல்லா இருக்கேன், டபுள்ஸ் கூட போலாம்.
What is telling, dear?
I don't know.
Tamil தெரியுமா?
I don't know.
கொஞ்சம் கொஞ்சம்.
No.
அறவே தெரியாதா?
I don't know what you are talking. Hello. I want to see Amman temple. Oh, thank you, thank you very much.
கட்ட செம கட்டடா, நல்லாவே இருக்கு.
செருப்பு பிரிஞ்சு போயிடும் மேன்.
வணக்கம். போய் பல்ல கட்டு. ஹலோ. போடா, போய் சேவிங் பண்றா. வாங்க வாங்க ஐயா, வாங்க வாங்க. இந்த வயசுல உங்களுக்கு தேவையா? போயா.
பாய் பாய்
பாய். கை எப்படி இருந்தது?
சும்மா பணியார மாதிரி பஞ்சு பஞ்சா இருந்துச்சு.
இருக்கு, நம்ம வீட்ல இருந்தா இருக்காளுகளே, வெரைட்டி தேடி தேடி விரைய கேட்ட மாதிரி.
கவுண்டர், ஒரு சந்தோஷமான சமாச்சாரம்.
என்ன அழகு?
நம்ம சரசு நாளையில டவுனுக்கு தையல் கத்துக்க போகுது இல்ல?
இவ்வளவுதானா? நான் என்னமோ ஆந்திராவில இருந்து கிருஷ்ணா நீரே வந்துருச்சோன்னு நினைச்சேன்.
என்ன கூட இப்படி விரும்பலாம் பேசுறீங்க? சரசு தையல் கத்துக்கிட்டா எனக்கு சட்டையில தச்சு கொடுக்கும்ல.
அழகு, சட்டை தச்சு கொடுத்தா போதுமா? சட்டப்படி பார்த்தா அவ உங்களுக்கு சாப்பாடே போடணும்.
அது எப்படி?
அவ உங்களுக்கு முறை பொண்ணு. நீங்களா வேண்டாம்னு சொன்னா தான் அவ வேற வீட்டுக்கே போக முடியும். அவ கலெக்டருக்கே படிச்சிருக்கட்டுமே, நீங்க கழுத மேய்க்கிறதாவே வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன், அதுக்கு கூட நீங்க லாய்க்கலன்னு எனக்கு தெரியும். அது வேற விஷயம். அவ தலையெழுத்து உங்களை தான் கட்டிக்கணும்.
கவுண்டர், இந்த விஷயம் எனக்கு இத்தனை தெரியாம போச்சே.
வேற எந்த விஷயம் தான் உங்களுக்கு தெரியுங்கிறீங்க?
அப்படின்னா எங்க அம்மாட்ட சொல்லி பொண்ணு கேட்க சொல்லவா?
இது என்ன காசா பணமா உடனே போய் கேட்கறதுக்கு? படிப்படியா தான் போகணும். அழகு முதல்ல லவ் பண்ணுங்க. அழகுக்கு உங்களுக்கு சம்பந்தமே இல்ல. ஆம்பளைக்கு ஆம்பளையே ரசிக்க முடியலன்னா பாருங்களேன். சரி, அறிவாவது இருக்கான்னு பார்த்தா அது உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம்.
போங்க கவுண்டர்.
இந்த லட்சணத்துல நாம போய் அவங்கள பொண்ணு கேட்டு அவங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னு வைங்க, அப்புறம் உங்க முடிவு உங்களை குளம் குட்டைன்னு தேட வேண்டியிருக்கும்.
கொடுத்துட்டாங்கன்னா
உங்களுக்கு பதிலா அந்த பொண்ணை தேட வேண்டியிருக்கும்.
இப்ப என்னதான் பண்றது கவுண்டர்?
பஞ்சாயத்து தேர்தல் வரட்டும், நான் பிரசிடண்ட் ஆகிடுறேன். அப்புறம் பாருங்க, ஜாம் ஜாம்னு உங்க கல்யாணத்தை நடத்திடுறேன்.
அப்ப இப்பவே ஓட்டு கட்டுருவோம்.
உட்காந்துட்டு கேட்டா ஒரு பயில ஓட்டு போட மாட்டான்.
அப்ப வாங்க.
ஏண்டா சாம்பார், ஏண்டா சொம்பள தண்ணியோட அலையற?
அதுக்கு ஒரு நேரம் வரும், நான் சொல்றேன். அங்க பாருங்கண்ணே, கலர் கலரா.
ஆஹா, ஏண்டா எங்கடா போகுதுங்க?
ஒண்ணு படிக்க போகுது, இன்னொன்னு டைப் அடிக்க போகுது.
டைப் அடிக்க போகுதா இல்ல சைட் அடிக்க போகுதா?
ஏதோ ஒண்ணு அடிக்க போகுது. இன்னும் கொஞ்ச நேரம் போனா நம்மள அடிச்சு போடுங்க. எல்லா வேலையும் செருப்பு கிடக்கு.
உனக்கு அழக ரசிக்கவே தெரியாதுடா.
எனக்கா?
அடாடாடாடாடா, நண்டு நட, வண்டு விழி, தலையில குண்டு மல்லி, செண்டு மனம் எங்கேயோ கொண்டு போகுதுடா.
நான் நெருப்பு, என்கிட்ட விளையாடாத.
ரொம்ப சௌரியமா போச்சு. அப்ப சிகரெட் இங்கேயே பத்த வச்சுக்கலாம்.
இத பாரு, யாரையுமே அக்கா தங்கச்சியா நினைச்சு பழக.
நீங்க மட்டும் அக்கா தங்கச்சி நினைச்சு பழகுங்க.
அம்மாடி, ஊர்ல இருக்கிற பொண்ணுங்களை எல்லாம் அக்கா தங்கச்சியா நினைச்சு பழகுனா அப்புறம் உனக்கு புருஷனும் கிடைக்க மாட்டான், எனக்கு பொண்டாட்டியும் கிடைக்க மாட்டான். ஒரு 50 வயசு தாண்டட்டும், அப்புறம் நினைப்போம்.
அப்ப கூட சிரமம் தான். இங்க பாரு, ஒரு காலத்துல ஸ்ரீதேவி மாதிரி அந்த ஊர்ல பாட்டிக்கு பின்னாடி பல பேர் போட்டி போட்டு தெரிஞ்சாங்க. ஆனா இப்போ
என்னடா பேராண்டி அப்படி சொல்லிட்ட? இப்ப மட்டும் என்னவா குறைச்சல்?
வயசெல்லாம் ஒரு பீரியட் தாம்மா, மிஸ் பண்ணாத கண்ணு.
என்னடா அது அநியாயமா இருக்கு? ஏண்டி வசந்தி, எங்கடி இங்க வச்சிருந்த ரோஜா செடியை காணோம்?
என்ன என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும்?
நேத்து ராத்திரி கூட இருந்தது அடி.
நீ வந்து ஜோருக்கு மூணா தெரிஞ்சிருக்கும்.
அஞ்சா தெரியுது. மெட்ராஸில் தான் முகமூடி கொள்ளன்னா இங்கேயுமா? அதுவும் பட்ட பகல்ல நகை நட்டு தான் கொள்ளையடிக்கிறாங்கன்னா இப்ப செடி கொடிகள் கூட கொள்ளையடிக்க ஆரம்பிச்சாங்களா? ஏய், வீட்டை பத்திரமா பாத்துக்க, அதையும் எவனோ தூக்கிட்டு போயிட போறான். அப்படியே நீயும் பத்திரமா இரு, உன்னை எவன் தூக்க போறான்?